சப்ஸ்கிரைபர் மற்றும் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நம்ம ஸ்ரேஷ்தா நாச்சியார் youtube சேனலில் அதே போல் வந்து ஸ்வஸ்திகா நாச்சியார் ஃபேஸ்புக், அதே போல் சமூக வலைதளங்கள் அனைத்துலையும் இருக்கிற உறவுகள், இந்த நேரலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற உறவுகள் வந்து நீங்கள்லாம் எந்தெந்த ஊர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இப்போ ஃபேஸ்புக்கில்னா அடிக்கடி கமெண்ட் பண்ணுவாங்க, அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லைக் பண்ணுவாங்க, மெசேஞ்சரில் வருவாங்க, தெரியும். ஆனால் யூடியூப்பில் அப்படி கிடையாது. அதாவது சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, ஆனால் வந்து அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க அல்லது தெரியாதவர்களாக இருப்பாங்க. நம்மளை பிடிச்சிருந்து நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவும் பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருப்பாங்க. சரி, அப்படி உள்ளவங்களெல்லாம் நம்ம வந்து யார் யார், எந்தெந்த ஊர், எந்தெந்த மாவட்டம், சரி எங்கே இருந்தெல்லாம் பார்க்குறாங்க, சரி இந்தியாவில் பார்க்குறாங்களா இல்லை அயல் நாடுகள்ல இருந்து பார்க்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா நம்மளை நேசிக்கின்ற நேயர்களையும் நம்மளை நேசிக்கின்ற உறவுகளும் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது அவர்களை தெரிந்து கொள்வது தான் நம்மளுடைய வந்து நம்ம மொதல் வேலையாக இருக்கணும். நம்ம தெரியாமல் அவங்கள இருந்துக்கிட்டு அப்படிங்கும்போது நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லாருமே நம்ம நம்ம வந்து பார்க்கணும், அவங்கக்கிட்ட வந்து பேசணும். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கேருந்து பார்க்குறாங்க, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறாங்கன்னா நமக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி ஆக அப்படி இருக்காங்க அப்படின்னா நமக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். அதனால் உறவுகள் வந்து அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அவ்வளோதுக்கு பெரிய ஒரு youtube channel வந்து நம்ம வந்து இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு youtube channel. அப்படிங்கும்போது நம்ம உறவுகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யாருன்னு இப்போ நீங்கள் நேரலையில் வந்தீங்கன்னா இந்தந்த ஊருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. அப்போ தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கும் வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு ஏதுவாக இருக்கும். அதே போல் நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தான். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய நோக்கங்கள் வந்து நேற்றுமே நம்ம ஒரு நேரலை காணொலியில் போட்டிருந்தோம். நம்ம வந்து ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய ஆன்மீகம், அவர்களுடைய கொடை பண்பு, வீரம், விவேகம், அவர்களுடைய தியாகம், இது போன்று தான் நம்ம வந்து வீடியோவாக பதிவிட போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்லாது நம்மதை சார்ந்த அதே போல உறவுகள் அங்கங்கே இப்போ வந்து நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆலயங்களுடைய சிறப்புகளையும் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கொடுக்க வரும் வாரம் வரும் வாரத்திலிருந்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ஆலயமும் மிரள வைக்கின்ற அந்த கடவுள்களின் வந்து அந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் வந்து உறவுகளுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுல நம்ம இருக்கோம். ஏன்னா எல்லாருமே வந்து நாகரிகம், அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது டவுன், அந்த எப்படி சொல்கிறது, ஒரு நகரத்துடைய பேச்சோடையே கொண்டுட்டு போவாங்க. நம்ம வந்து ஒரு கிராமத்து பாசையிலேயே ஒரு கிராமத்தின் செயல்பாடுகளோடையே நம்ம வந்து நம்ம இப்போ கடக்க போகிறோம். அதுதான் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க கிராமத்தின் பேச்சு, கிராமத்தின் அந்த செயல்பாடுகள் இருக்கும் பாருங்க, அந்த விதத்திலேயே நம்ம வந்து உறவுகளுக்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுல முழு மூச்சில் இருக்கோம். வரும் வார வரும் வாரத்திலிருந்து சிவகங்கை மாவட்டத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலூர் மாவட்டத்தில் அதே போல் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் ஒன்று இருக்கிறது. வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். ஆலயத்தின் பெயரை குறிப்பிடவில்லை. அந்த ஆலயத்தில் அனைத்து நிகழ்வும் அனைத்து சிறப்புகளையும் வந்து உறவுகளுக்கு எடுத்து சொல்லணுன்ட்டு எடுத்து சொல்லணுன்ட்டு நம்ம தீவிரமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்றும் கேட்டிருந்தோம், இன்றைக்கும் இந்த நேரலையில் கேட்குறேன். உறவுகள் வந்து இந்த வீடியோவை பார்க்கின்ற உறவுகள் உங்கள் ஊரில் உள்ள சிறப்புகளையும் அதனுடைய பெருமைகளையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த கிராமத்திற்கு வந்து தங்களுடைய கிராமத்தில் உள்ள ஆலயங்கள் மற்றும் அதனுடைய சிறப்புகளை உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து கூற உங்களால் நாங்கள் என்ற ஒரு நிகழ்வோடு உங்களை சந்திக்க இருக்கின்றோம் என்பதனை இவ்வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன் உறவுகளே. அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபேஸ்புக்கில் தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் யூடியூப்பில் தெரிஞ்சுக்கிறதுக்கான கமெண்ட் பாக்ஸில் நான் இந்த ஊர் அப்படின்னு சொல்லி போடுறோன்னா ஒரு வீடியோ போட்டாலும் அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பார்க்குற அளவுக்கு தான் ரீச்சபுளாக இருக்கும். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்டிப்பாக வந்து உறவுகளுக்கு வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் யார் நம்மளை நேசிக்கின்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வந்து நமக்கு வந்து உயிருக்கு சமமானவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு யூடியூப்பெல்லாம் பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்புங்கிறது ஒரு சாதாரண ஒரு குக்கிராமத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளை கூட உலகமெங்கும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு சமூக வலைதளம். அப்படிங்கும்போது இந்த வலைதளத்தில் நம்ம ஒரு இருபத்தையாயிரம் நேயர்களை வந்து நம்ம உறவுகளை வந்து சம்பாதிச்சிரு சம்பாதிச்சிருக்கோம் இப்போ வரையிலும். அதே போல் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பார்வையாளர் பெருமக்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மில்லியனுக்கு மேலே வந்து நம்ம வந்து பார்வையாளர்களை வந்து சம்பாதிச்சு வச்சுருக்கோம். அப்படி அந்த அளவுக்கு சம்பாதிச்சு வச்சுருக்கோங்கும்போது அதுக்கெல்லாம் மூல காரணமே நேயர்களாகிய நீங்கள். நேயர்கள் கிடையாது, எங்களுடைய ஒவ்வொருவரும் எங்களுடைய உறவுக்காரர்கள், உறவு. அதே போல் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அதே போல் அம்மா, அதே போல் அப்பா வயதில் உள்ளவர்கள், அதே போல் வந்து மாமன் மச்சான், அனைத்து உறவுகளாலும் அனைவருமே என்னுடைய உறவுகளாக தான் நான் பார்க்கின்றேன். ஆகையால் அனைத்து உறவுகளும் ஸ்ரேஷ்தா நாச்சியார் யூடியூப் சேனலை நீங்கள் ஆதரவு அளிக்க அளிக்க ஒவ்வொரு நிகழ்வுகளும் உருத்தாக ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து அந்நிகழ்வுகளை துல்லியமாக உறவுகள் உங்களுக்கு கொண்டு வருவோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.